இது இன்னும் வளர ஆரம்பிக்கல. இது லைட்டாக முளை விட்டுருக்கு. முளை விட்டு இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்கு. பனங்கிழங்கு வீட்டிலேயே போட்டிருக்கு. அவ்வளோதான். இது வெண்டைக்காய் வந்து வளர்ந்து வந்து பூ பூத்து ஆல்ரெடி நிறைய காய் காய்ச்சி விதையெல்லாம் அறுத்துட்டோம். இன்னமும் பூ பூத்துட்ருக்கு. ஆனால் இந்த மாவு பூச்சி தான் நிறைய ஏற ஆரம்பிச்சிச்சு. நிறைய மாவு பூச்சிங்க. எவ்வளோதான் மருந்து அடித்தாலும் கண்ட்ரோல் ஆகலை. இது சோளம். சோளம் நிறைய வச்சோம், ஆனால் ஒன்று காஞ்சி போச்சு தண்ணி ஊற்றாமல். அடிக்கடி விட்டு ஊருக்கு போயிடுறோம், அதனால் தண்ணி இல்லாமல் தொட்டி காஞ்சி போச்சு. இதெல்லாம் சும்மா வச்சது தண்ணி ஊற்றவே நல்லா பக்காவாக வளர்ந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது ஆலோவேரா. இந்த தொட்டியில் ரெண்டு செடிங்க வளர்ந்துருக்கு. இதுதான் எங்கள் வீட்டு மூடுற முருங்கை கன்று. கீழே இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம ஆழம், நல்ல க்ரோத்து. சின்னதாக ஒரு கிளையை உடச்சி வச்சோம், செம்ம ஹைட்டு. மேலே போனதை லைட்டாக உடச்சிட்டோம். இதுக்கப்புறம் ஹைட்டு வந்து ஹைட் வந்து இதுக்கப்புறம் வளராது. இதோட சைடு கிளைங்க பிரான்ச்லாம் வந்து பார்த்தோன்னா வர ஆரம்பிச்சிச்சு. ஏன் அப்படின்னா கீரை உடைக்கிறதுக்கு கீழே இருக்கணும்னு சொல்லி தான் இதுக்கப்புறம் கையளவுக்கு வச்சுட்டு எண்டு கண் கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் கீரை உடச்சிக்கலாம், இங்கேயே காய் காய்ச்சாலும் இங்கேயே பறிச்சிக்கலாம். சைடு பிரான்ச்சு நிறையா வளர ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதான். கீழே போனோம்னா சங்கு பூங்க ஃபுல்லாக நீட்டாக இருக்கும். இது பக்கத்து வீட்டில் ஒரு முருங்கை கன்று, அங்கே ஒரு வாழைக்கன்று. கீழே இன்னும் பப்பாளி, இன்னும் நிறைய செடிங்க இருக்குது. நம்ம கீழே போய் பார்க்கலாம். முள்ளங்கி இது போட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது இன்னும் எவ்வளோ நாள் கழிச்சு அறுவடை பண்ணுவோன்னு தெரில. இது பாருங்க, இது கொஞ்சம் மண் இல்லாமல் பெருசாகவே வளர்ந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பூச்சி பார்த்தீங்களா, கம்பளி பூச்சி, எவ்வளோ பெரிய பூச்சி. இது புதினா லைட்டாக தான் நட்டு வச்சோம், ஆனால் செம பெருசு வளர்ந்துச்சு. சின்ன சின்ன குச்சிங்க நட்டு வச்சுது, செம பெருசு வளர்ந்து ஒரு சின்ன கத்தை மாதிரி வந்துச்சு. இது முள்ளங்கி, இதுவும் ஓரளவுக்கு வந்து பார்த்தோன்னா வளர்ந்துருக்கு. காய் இதை வச்சிருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தோன்னா சிவப்பு முள்ளங்கி. கீரையை கட் பண்ணி சமைக்கணும். இதெல்லாம் தக்காளி தோட்டம்.